ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாரதிதாசன் பற்றி சொல்ல போகிறேன். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். பிறப்பு 29 ஏப்ரல் 1891. இறப்பு 21 ஏப்ரல் 1964. பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். தம் கவிதைகளில் பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான பாடுபொருளாக கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். எனவே இவர் புரட்சி கவி என போற்றப்படுகிறார். இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகளில் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளார். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம்.